எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட ஞான தீபத்தை என் இதயத்திலே ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் அவர்களையும், அந்த தீபத்தை தூண்டிவிட்ட என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அந்த ஜோதிட ஞான தீபத்தை மேலும் ஒளிபரச் செய்கிற என்னுடைய இதயத்திலே சிம்மாசனம் விட்டு வீ வீற்று அமர்ந்திருக்கிற வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் வணங்கி முத்தமிழ் அறிஞரின் முத்தான ஜாதகத்தை இன்று பார்க்கப் போகிறோம். பலரும் காணொலியிலே அவருடைய ஜாதகம் கடகலக்கணம் என்று பல பாடல்களை சொன்னாலும் கூட என்னுடைய இதயத்திலே ஒரு ஏக்கம் இருந்தது. அவர் கடகலக்கமாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசிக்கிற மூல நூல்களெல்லாம் எனக்கு பறைசாற்றியது. மூல நூல்களெல்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கிற வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை அறவே இல்லை. என்னுடைய மூல நூல்களை தந்தவர்கள் ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், அனுபவஸ்தர்கள். எனவே அந்த நூலை நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். எனவே மூல நூல்களின்படி விதிகளின்படி கலைஞர் பெருமகனாருடைய ஜாதகத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு அவா பிறந்தது. அந்த அவாவினால் நான் துவா செய்தேன். அதற்கு பலனாக திருக்குவளை சென்றேன், திருத்தலம் கண்டேன், பிறந்த நேரம் தேடி கண்டுகொண்டேன். நாளிகை பதினாறும் காலும் பகல் பொழுதில். அதற்கு சரியான ஜாதகத்தை பார்ப்போமா? பாடலுடன் கலைஞர் பெருமகனாரிடத்தில் உள்ள அத்தனை குணங்களுக்கும் பாடல் இருக்கிறது. சிறப்பாக இருப்பவற்றையும் நேரம் கருதியும் சிலவற்றை சொல்கிறேன். மூல நூல்களில் சிலருக்கு எண்கள் சொல்லாமல் இருக்கும், பதிப்பில் இல்லை. அதனால நூல் பெயரை குறிப்பிடுகிறேன். ஏனென்றால் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். நாங்கள் விதிகளுடன் பயணிக்கிறோம். கலைஞர் பெருமகனார் பிறந்த தேதி மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பிறந்த நேரம் நாளிகை பதினாறும் காலும், சரியான மணி பனிரெண்டு மணி முப்பத்தொன்பது நிமிடங்கள் பிஎம். திருக்குவளை மிருகசீர்சம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க ஐயாவுங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் ராகு, இரண்டில் மாந்தி, மூன்றில் சனி பகவான், நாலில் குரு, ஆறில் செவ்வாய், ஏழில் கேது, ஒன்பதில் புதன், பத்தில் சூரியன் சந்திரன், பதினொன்னில் சுக்கிரன். செவ்வாய் தசை இருப்பு நாலு வருஷம் பதினோரு மாதம். யோகி குரு, அவயோகி சூரியன், திதிசூனிய ராசிகள் துலாமும் மகரமும்.
யோகி குரு, அவயோகி சூரியன். சூரியன் சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க, சந்திரன் செவ்வாயுடைய சாரத்தில் இருக்காங்க. குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம். நவாம்ச கட்டம் விருச்சக லக்னம், லக்னத்தில் புதன் சனி கேது, மூன்றில் குரு பகவான், மீனத்தில் மாந்தி, ஏழுல சுக்கிரன் ராகு, எட்டுல சூரியன், சந்திரன் செவ்வாய் கன்னியில் இருக்காங்க நவாம்சத்தில். இப்போ ஐயா அவர்கள் மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அவதரிச்சாங்க. ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழை சிந்திப்பதை நிறுத்தி கொண்டாலும் தமிழர்களுக்காக சிந்திப்பதை ஐயா அவர்கள் நிறுத்தவே இல்லை. வங்கக்கடலில் துயில் கொண்டு நமக்கெல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கிறார் அண்ணா அருகில். பதினாலு வயதுல அரசியல் பிரவேசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பொருளாளர் பதவி, அறுபத்தொம்போதுல தலைவர் பதவி, ஐம்பத்தேழுல குளித்தலையில நின்று ஜெயிக்கிறாங்க. நின்ற தேர்தல்களிலெல்லாம் வென்ற ஒரே தலைவர், ஐந்து முறை தமிழக அர ஆட்சி செய்தவர், தமிழகத்தினுடைய அந்த அரியணையில் அமர்ந்து ஆட்சி புரிந்தவர். வாழ்நாள் எல்லாம் வழக்கு, போராட்டம், இறந்த பின்னாடியும் போராடி வென்ற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் மு கலைஞர் கருணாநிதி அவர்கள். அந்த பெருமகனாருடைய வாழ்வு வரலாற்றினுடைய பக்கங்களில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. கலைஞர் பெருமகனார் அவர்கள் இறுதி மூச்சை நிறுத்திவிட்டார். அண்ணா அருகில் சிறிய இடம் கேட்டு உடன்பிறப்புகளெல்லாம் கண்ணீருடன் கனத்த இதயத்துடன் அன்றைய ஆட்சியாளர்களுடைய அனுமதி கேட்டு நிற்கிறார்கள். அவர்கள் கண் திறக்கவில்லை. ஆனால் சட்டம் கண் திறந்தது, கை கொடுத்தது. வென்றோம் நாங்கள். அந்த இடத்தில் கலைஞர் பெருமகனாருக்கு ஒரு நினைவிடம் அமைத்தோம். ஓயாமல் உழைத்த நம்ம நம் கலைஞர் பெருமகனார் அவர்கள் அங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். நெஞ்சுக்கு நீதியை புரட்டினேன், நெஞ்சமெல்லாம் கனத்து போயிற்று. அந்த வகையிலே பாடலை பார்ப்போமா? மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஜாதக அலங்கார பாடல் நூத்தி மூணு. காளை முழுக்கு பிரியன் விசாலவிழி மயிரழகன் கல்வியுள்ளான் கோலியத்தின் தேகன் மனவன்மம் வெளியிடான் இனிய கூத்தில் பாட்டில் சாலவம் சஞ்சாரனாய் தாம்பூல நேயன் நினைத்தது முடிப்பான் வேலருங்கரன் நெற்றி உயர்ந்திடும் ஞானக்கலை சிரத்தினானே அப்படிங்கிறாங்க. இப்ப லக்னாதிபதி திக்பலம் பெறுகிறார். சூரியன் சந்திரன் சாரம், சந்திரன் செவ்வாய் சாரம், சந்திரனும் உச்சம் பெறுகிறார் ஆறாம் இடத்துல. பவகரணத்தை பற்றி பாடல் ஜாதக அலங்காரம் இருநூத்தி பதினஞ்சு. அஞ்சிடான் சுகவான் மெத்த அரசரால் ஆக்கமுள்ளான் துஞ்சிடான் அவக்கோள் பார்க்கும் துறையினில் பிரியனாவான் எஞ்சிடா மிடியன் புத்தியாளனாம் எழிலுள்ளோன் பஞ்சுபோல் மயிருள்ளான் பவகரணத்தினானே. கலைஞர் பெருமகனாருடைய நேர்வகிடு நெற்றியை காதலிப்பா காதலிக்காதவர்கள் உலகத்தில் உண்டா? ஜாதக அலங்கார பாடல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. செப்பிய திரிகோணத்தில் திரிகோணத்தாதி தப்பர உச்சமாய் நல் தலத்துரில் ஒப்புடன் ரவி பக்கம் இரண்டில் உயர்கோளூற்றால் அப்படி உபய வெண் சாமரு உடை அரசனாமே. பிறக்கிறப்ப கலைஞர் பெருமகனார் அரசன் தாங்க. சூரியனுக்கு இருபுறமும் சுபக்கோள்கள். அடுத்தது கண் பார்வை ஐயாவுக்கு பிரச்சனை வந்தது இல்லைங்களா? ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி எழுபத்தி மூணு. ஜோதி ரவியும் பாவருடன் சூழ்ந்து பலமற்றே வியத்தில் மீதில் இருக்க வழக்கன் போம் வெறவும் செவ்வாய் பலமற்றே ஏழு ஏத வியத்தில் உறைந்திடோல் இடக்கண் ஊனமாம் அப்படின்னு ஒரு பாடல். சரி, வலதுகண் போனா என்ன இடதுகண் போனா என்னங்கிறதுக்கு ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி எழுபத்தி ஏழு. வேள்விழி மாதே விளம்பு வழக்கன் சாலை இரண்டாம் இடம் கொண்டு, இரண்டாம் இடத்தை கொண்டு வழக்கன்னு சொல்லுங்கிறாங்க. ஏழும் இடக்கன் ஈராறாலும் பன்னிரெண்டை வச்சு இடக்கன் சொல்லுங்கிறாங்க. அப்போ இடக்கன் ஐயா பழுதானத்துக்கு காரணம் உங்களுக்கு தெரியுது. ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி எண்பத்தி ஏழு. நலம் சிறந்த இரண்டாம் வீட்டு அதிபன் குளம் செறிந்த குருவும் பழமதாய் பழம் செறிந்த புகர் பார்க்க நின்றிடில் பிளம் செறிந்த இலக்கணம் பேசுவான். சுக்கிரன் புனர்பூசம் சாரம், குரு கேட்ட சாரம், புதன் பரணி நட்சத்திர சாரம். நானூத்தி எண்பத்தி எட்டாவது பாடல் ஜாதக அலங்காரம். பிறக்கனை சேர் திரிகோண கேந்திரத்தில் பிரிமுடன் புதன் நிற்கில் தமிழ் வித்தை பெருகும். புதன் பாருங்க எங்க இருக்கிறார் பாருங்க ஜாதகத்துல. ஐயா அவர்களை ஜெயிக்கவே முடியல. காரணம் பாடல் ஜாதக அலங்கார பாடல் நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. கண்டு மொழி ஆறு எட்டில் கருது மூன்றில் பனிரெண்டில் மிண்டர் இருந்த லக்னத்தை பாராதிருக்க மிக செல்வம் உண்டாம். ஐநூறாவது பாடல் ஜாதக அலங்காரம். பாங்கதாகும் மூன்றாம் இடத்தன் அதிபன் ஓங்கும் ஒன்பதாய் ஆவி ஆசியுடன் உற இங்கி வரும் இனிய சிநேகிதனாய் ஆங்குற தமையர்க்கு பொன்னனாகும். பாங்கதாய் மூன்றாம் இடத்தன் அதிபன் ஓங்கும் ஒன்பதாம் அதிபுடன், மூன்றாம் அதிபதி பதினொன்னில் இருக்கிறார். அதனால்தான் பெருமகனார் உடன்பிறப்பே அப்படின்னு சொல்லுவார். பெற்றோர் மதிப்பு இவருக்கும் பிறந்த குழந்தைகளும் மதிப்பா இருக்காங்க. ஜாதக அலங்கார பாடல் ஐநூத்தி அறுபத்தி நாலு. சொல்லிய நான்கு ஒன்பது கிரைவர் தொடர்ந்து தனபாக்கியம் லாபம் தள்ளால் அறவே இருந்தாலும் அடையவே உச்சம் கேந்திரத்தில் வெல்லும் திரிகோணத்திலும் ஏவில் தந்தை தாய் மைந்தர் எல்லையில்லா சந்தோஷம் எய்தி இருப்பாரேங்கிறார். நல்ல அம்மாப்பா நல்ல குழந்தைகள் வாய்க்குங்கிறதுக்கு பாடல். பண்பான பல பிள்ளைகளை பெறுவாராம். அறுநூத்தி பதிமூணு. போகமாம் அஞ்சாம் அதிபன் லாபாதி பொருந்திய மித்துரு வாகு சேர் அஞ்சாம் அதிபன் உச்சமாய் வளம் சேர் சுபனுமாகி மோகமாய் லாபத்தனத்தில் இருக்க முறை தவறாத புத்திரர்கள் ஆகவே வளருண்டு அவருடன் கூடும் அத்தனை புதல்வர்கள் உண்டாமேன்னு பாடல். அதனாலதான் இன்னைக்கு முத்தமிழ் அறிஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் நல்லாட்சி புரிந்து கொண்டிருப்பதற்கு கலைஞர் பெருமகனாருடைய ஜாதகம் ஒரு சாட்சி. எதிரிகள் இருக்கவே மாட்டாங்க ஐயாவுக்கு. அறுநூத்தி முப்பத்தி மூணாவது பாடல் ஜாதக அலங்காரம். பொருந்தும் சிங்கத்தை கண்டு புடைபடும் இடமும் போல இருந்த சத்துருக்கெல்லாம் இறந்து கைகூப்பி நிற்பர். திருந்திய குபேரன் போலும் செல்வம் உண்டாக பாரில் வருந்திடாதிருப்பின் ஆறில் மருவும் தீக்கோளினாலே. கலைஞர் பெருமகனாரை பற்றி வெளியில என்ன வேணாலும் பேசலாம், ஆனா அவர் முன்னாடி போய் நின்னுட்டா அந்த உருவம் நம்மை காந்தம் போல கவர்ந்து இழுத்து விடும். அதற்கு காரணம் அவர் பயின்ற பள்ளி ஈரோடு பகுத்தறிவு பள்ளி, நடைபயின்ற பள்ளி காஞ்சிபுரம் அண்ணா என்கின்ற பள்ளி.
ஜாதக அலங்கார பாடல் அறுநூத்தி தொண்ணூறு. கொள்ளும் லாபாதி களத்திராதிபதி கூடினாலும் பார்த்தாலும் தெல்லும் பலவானாகி இவர் திரிகோணத்தில் இருந்திடனும் உள்ள விவாகம் மூன்றென்றே உரைப்பர் கடித நூல் அப்படிங்கிறாங்க. கொள்ளும் லாபாதி பதினொன்னாம் அதிபதி களத்திராதிபதி கூடினாலும் பார்த்தாலும். அப்ப சிம்ம லக்னத்துக்கு ஏழுக்குரியவர் பதினொன்றுக்குரிய பார்க்கிறார். கலைஞர் பெருமகனாருடைய ஜாதகத்தை சிம்ம லக்னம் என்று உறுதி செய்வதற்கு இந்த பாடல் தான் எனக்கு உதவியாக இருந்தது. கொள்ளும் லாபாதிபதி பதினொன்னாம் அதிபதி களத்திராதிபதி கூடினாலும் பார்த்தால் ஏழு பதினொன்னு சம்பந்தப்படணுங்கிறாங்க. ஐயா அவர்கள் முத்தமிழ்ல வித்தகர் இல்லையா? வீமகவி பாடல் நூத்தி இருபத்தஞ்சு. வெள்ளி வீட்டில் சோமன் தானு மேவியிருக்க உச்சனமாய் துள்ளும் குதிரை மதையானை சூழ்ந்த சிவிகை தண்டிகையாம் வெள்ளும் பூமி சொர்ணங்கள் வித்தை மிகவே கற்றுணர்வான் தெள்ளு தமிழால் வீமகவி சொன்னானேங்கிறாங்க பாடல். கலைஞர் பெருமகனார் வந்து படித்தவர் அல்ல, படித்துவிட்டு வந்தவர். சர்வார்த்த சிந்தாமணி பாடல் ஐம்பத்தொன்பது. தகவெனும் குருவும் புத்திரேசனும் கேந்திரத்தில் உகவெனும் திரிகோணத்தில் உதிக்கவும் லக்னாதிபதி அகவெனும் உச்சனாக வைகேசி அம்சத்தில் மகவினால் தனமும் உண்டாகி வருமென்று உரைக்கலாமே. குழந்தைகளெல்லாம் நல்லபடியா இருப்பாங்கிறாங்க. ஐயா அவர்களுக்கு பூரண ஆயுள் உண்டு. சர்வார்த்த சிந்தாமணி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது பாடல். பார்த்திடும் லக்ன வேந்தன் கேந்திரத்தால் விளக்கிலாதே ஏழாம் வீடு வியாழன் வீடாக ஏழில் பலத்துடன் குருவாய் பாவர் பாரேல் பிள்ளைதானும் குலத்துடன் ஆண்டு நூறும் குணமுடன் வாழ்வான் அப்படின்னு பாடல். லக்னாதிபதி பலம் பெற்று குரு பார்த்தால் நூறு வயது வரைக்கும் தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் ஐயா வாழ்ந்திருக்கிறாங்க. சர்வார்த்த சிந்தாமணி இருபத்தி ஓராவது பாடல் அதையே குறிப்பிடுகிறது. ஆயுவாம் லக்னாதி அதிபலம் கேந்திரத்தாய் மேயவே அவர் சுபரே பார்க்கில் தீர்க்காயில் மிருத்தி இல்லை நாயகன் எனவே லோகநாதனாய் குணவானாகி ஈவுடை தியாகி ராஜலட்சுமி உடையவனாவேன் பாடல். லக்னாதிபதி உச்சம் பெற்று கேந்திரத்தில் இருக்கிறார் பாருங்க. அப்போ சுபர் பார்க்கில் குரு பார்க்குறாங்க, குரு வக்ரம் பெற்று பார்க்குறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வரும், குரு வக்ரம் பெற்று பார்த்தால் பலனில்லைன்னு சொல்றீங்களே, ஏன்னா அந்த வீட்டதிபதி உச்சம் பெற்று இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்ப ஜாதகத்தில் விதிகளும் இருக்கிறது, விதிவிலக்குகளும் இருக்கிறது. குருவருளால் தெளிந்து தேர்க. ஜாதக பாரிஜாத பாடல் இருபத்தி மூணு. பாரி லக்னத்து நாதன் பசிய ராசியிலே பாய்ந்து சீரிய சுபரே பார்க்க அல்லது ஜென்ம ராசன் வாரி கோபுர அங்கிசத்தே மார்கண்டன் வயதுக்கு மேலே நாரிகள் சுகம் உண்டாம் நன்மையும் மிக உண்டாம். ஐயா அவர்கள் பதினாறு வயசுக்கு மேல அற்புதமாக தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை ஆரம்பிச்சாருங்கிறதுக்கு ஜாதக பாரிஜாத பாடல். சிம்ம லக்னத்துக்கு பாடல் வேண்டுமல்லவா? ஜாதக சிந்தாமணி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு. யோகமாம் அரியில் பாவர் உதயமாய் சுவரே பார்க்கில் வாகை மன்னவர்க்கு சமானன் அப்படின்னு பாடல். துய்ய கேரளத்துல ஒரு பாடல். நன்னிய ஜனன கோளும் நலங்கள் ஒன்பான் கோளும் ஒன்னிய ஸ்தானத்தில் இருக்க வந்தனில் மாறி நிற்க புண்ணிய மறையோ நோக்க பிறந்த செய்க்கு மண்ணிடை வரும் நாள் தொட்டே மரணம் மட்டும் உயர்ந்த வாழ்வேங்கிறார். அப்போ பிறந்ததிலிருந்தே ஐயா அவர்கள் அற்புதமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ ஜோதிட சாந்தீபம்னு ஒரு பாடல். மற்றும் ஒரு பஞ்சமாதி மருவிய கேந்திர கோணம் ஏறிட பற்றுமே பாக்கியத்தோன் குருவும் நோக்கிட கற்றவே யோகம் மிகு புதல்வர் மண்ணில் தோன்றுவர். ஐயா அவர்கள் சொல்றாங்க பாருங்க, யோகம் மிகு புதல்வர் மண்ணில் தோன்றுவர். அது ஜாதகம் இப்ப பாருங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு கலைஞர் பெருமகனாருடைய ஜாதகம் ஒரு சாட்சி. ஐயா அவர்கள் முதலமைச்சர் ஆனார் இல்லைங்களா, அஞ்சு தடவை, எத்தனையோ தடவை அவர் ஆட்சியை கலைச்சிருக்கிறாங்க. அவர் நெஞ்சில் ஈட்டி பாஞ்சிருக்குது, இதயத்தை நார் நாராக கிழிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் நடைபயின்றிருக்கிறார். அவர் தென்றலை தீண்டியதில்லை, தீயை தாண்டி இருக்கிறார். காரணம் இருக்கிறது. ஜோதிட சாந்தீபம் பாடல். நீளும் வியத்தோன் தசம கேந்திரத்தில் பலமுருவே கோளும் அவ்வீட்டோன் வலிமையுடன் கேந்திரத்தில் இருக்க தாழும் புவியில் பிறந்த மாந்தர்களை என்னாலும் ஆளும் மன்னவனாய் அமர்ந்திடுவான் அரியணை மீதே. அப்போ ஐயா அவர்கள் சிம்மலக்னம், அவருடைய சின்னம் எதுங்க? சூரியன். சூரியன் தான் நம்மை ஆளுவான், நம்மை காப்பான் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஏனென்றால் நான் ஜோதிடத்தை நேசிக்கிறேன். முத்தமிழ் அறிஞரினருடைய சூரியனை நான் நேசிக்கிறேன், காதலிக்கிறேன். காரணம் இருக்கிறது. ஐயா அவர்கள் சிம்மலக்னம், அதனால தான் உதய சூரியனை தேர்ந்தெடுத்தார். ஐயா அவங்களுக்கு ஜாதகம் தெரியும் அப்படிங்கிறதுக்கு பாடல் இருக்கு. ஐயா அவங்களுக்கு ஜாதகமும் தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கு. இந்த பவகரணம் அப்படிங்கிறதுல நவக்கோள் பார்க்கும் துறையினில் பிரியனாவான் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. குரு நாளில் இருந்தாலும் அவர்கள் ஜோதிட துறையில் பளிச்சிடுவார்கள். ஐயா அவங்களுக்கு வீமகவியில ஒரு பாடலே இருக்கு. ஜோதிட சார்ந்து அவங்க பயணிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல். இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, தலைவர் பதவி வரும் இல்லைங்களா, சர்வார்த்த சிந்தாமணி இருபத்தி ஓராவது பாடல். ஆயுவாம் லக்னாதிபதி அதிபலம் கேந்திரமாய் மேயவர் சுவரே பார்க்கில் தீர்க்க ஆயுள் மிருத்தி இல்லை நாயகன் எனவே லோகநாதனாய் குணவானாகி ஈயுடை தியாகி ராஜலட்சுமி உடையவான் அப்படின்னு ஒரு பாடல். அதே மாதிரி லக்னத்தில் ராகு இருக்கு. இந்த லா ராகு வந்து நன்மை தரும் ராகு, தீமை தரும் ராகுன்னு ரெண்டு இருக்கு. ஒன்று இரண்டு நாலு ஐந்து ஏழு எட்டு பனிரெண்டில் ராகு தனித்து நின்று அந்த வீட்டதிபதி பலம் பெற்று சுபர் பார்வை பெற்றால் அது நன்மை தரும் ராகு. ராகு பகவானும் செவ்வாய் பகவானும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் திதிசூன்ய ராசியில் இருந்தாலும் இருவரில் ஒருவர் உச்ச ராசியில் இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் வழக்கு இருக்கும்.
செவ்வாய் சனி பகவான் இருவரும் திதிசூனிய ராசியில் இருந்தாலும் மூணு ஆறு எட்டு பனிரெண்டுல இருந்தாலும் வாழ்நாள் முழுவதும் வழக்கு இருக்கும். ஆனால் எதிரிகள் இவங்களை ஜெயிக்க முடியாது. புகழுடையவர் கலைஞர் பெருமகனார், புகழுடையவர். செப்பிய லக்னக்கோள் திரிகோண கேந்திரத்தில் நட்பர் தன் வீட்டில் சேர நன்மைகோள் கூட நோக்க தப்பிலா சுபர்கள் ராசி தன்னிலே சேருமாகில் ஒப்பிலா கீர்த்தி ஆயில் உயர்ந்த வாழ்வுடையவன். லக்னாதிபதி எங்க இருக்கிறார் பாருங்க, திக்பலம் பெற்று அவரை பலம் பெற்ற குரு பார்க்கிறார். நவரச ஜோதிட சுருதிகள், இது ரொம்ப முக்கியமான பாடல் இருநூத்தி இருபது. பராசக்தி படம் வெளிவருகிறது. பராசக்தி படம் வெளிவந்த பிறகு அந்த படத்தினுடைய கதைவசனம் அந்த கதைவசன புத்தகமாக வெளிவருது, பாடல் கேசட்டாக வெளிவருகிறது. இந்த ஒளி நாடாவில் கொடுப்பாங்க இல்லைங்களா, இசைத்தட்டாக வெளிவருகிறது. பராசக்தி படம் வந்த பிறகுதான் தமிழகத்தில் ஒரு எழுச்சி வந்தது, தமிழர் உள்ளங்களில் ஒரு மகிழ்ச்சி வந்தது, இல்லங்களில் நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? கலைஞர் பெருமகனாருடைய பேனா பேசிய அந்த வார்த்தைகள் இன்றும் உலகை உலுக்குகிற வார்த்தைகளாக இருக்கிறது. ஜான் ரீடு எழுதியிருக்கார் உலகை உலுக்கிய பத்து நாட்கள்னு. ஆனா கலைஞர் பெருமகனாருடைய பேனா பராசக்தியில் ஒரு உழுக்கு உழுக்குச்சு. அப்பத்தான் திரும்பி பார்த்தாங்க அத்தனையும், யார் இந்த ப பையன், யார் இந்த பையன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அவர் பையன் கிடையாது, ஞான பையன். அதை நாம கவனிச்சுக்கணும். அந்த வயதில் அந்த அறிவாற்றலுடன் ஒரு இளைஞன் தீட்டிய வசனம் இருக்கிறதே குத்தீட்டி போல இதயத்தை பிளந்தது. அதுக்கு பாடல் வேண்டுமல்லவா? நவரஜ நவரச ஜோதிட சுருதிகள் இருநூத்தி இருபதாவது பாடல். அசுரனுக்கு நாலைந்து ஒன்பது பத்தினில் அரசன் மந்தன் ஞானி இருந்திடில் கலைஞானி சிறப்புறும் கூத்தாடி வெகுதனவான் போகமுடன் வெகுபூமி வாகனங்கள் பகன்றிடலாமே அப்படின்னு பாடல். இது வரைக்கும் ஒரு இருபத்தைந்து பாடல் பார்த்திருக்கிறோம். துய்ய கேரளம், நவரச ஜோதிட சுருதிகள், ஜாதக அலங்காரம், சர்வார்த்த சிந்தாமணி, ஜாதக பாரிஜாதம் என்று பலரும் பலவிதமான பாடல்களை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ ஐயா அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள், பண்பான விஷயங்கள், தமிழ், இதற்கெல்லாம் கூட நாம் பார்த்துருக்கோம். பிரியமுடன் புதன் நிற்கில் திரிகோண கேந்திரத்தில் பிரியமுடன் புதன் நிற்கில் தமிழ் வித்தை பெருகும்னு ஒரு பாடல். அதே மாதிரி நம்ம கலைஞர் ஐயா பெருமகனாருக்கு ஜோதிடம் நன்றாக வரும் தெரியும் என்பதற்கு நாலில் குரு இருப்பதும் ஒன்பதில் புதன் இருப்பதற்கும் சாட்சி இருக்கிறது, பாடல்கள் இருக்கிறது. அவர் சிம்மலக்கணமாக இருக்கிறதுனால தான் உதயசூரியன் சின்னத்தை வைத்திருக்கிறார். திருமணம் மூன்று திருமணங்கள், அந்த ஏழு பதினொன்று லாபாதிபதியும் கலத்திராதிபதியும் அந்த பாடல். அதனால தான் நாம் இதை எடுத்து தந்தோம். மற்ற சிறப்பான அம்சங்கள் எல்லாம் கலைஞர் பெருமகனாருடைய ஜாதகத்தில் இருக்குது. அந்த ஜாதகத்தில் நாம் மிக முக்கியமாக சேர என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசி வரும் நாலாம் ஆதி பலவானாகி பின்னுமோர் திரிகோணம் பரவியேற நேசமதா இரண்டாம் ஆதி மிதுனத்தோடும் நிகழ்ந்திட்டால் அப்படின்னு ஒரு பாடல் ஜோதிட ஆவறதுக்கு. இதுல வாக்கு நாதனை நல்லோர்கான மதிப்போடு நோக்கக்கூட வாக்குதான் அவருக்கு செல்வம், வாக்கினிலே அவளுக்கு செல்வம். இப்ப ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, அந்த ரெண்டுல மாந்தி இருக்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ஐயா அவர்களுக்கு சேயோடு வேந்தனும் சேர இருவர் ஓர்கிரியில் சேர்ந்திருந்தாலும் சேயன் வெகு குணவானாம் புகழும் செய்யுளுடையவன் ஜோதிடர் ஆவான் பாடல். இந்த குரு பகவான் விருச்சக ராசியில் நின்று அந்த அதிபதி உச்சமாவதை நாம் கவனிக்க வேண்டும். அறிவுடன் ராசிநாதன் ஆதித்தன் புதன் கூடி தெரிவு பெற கேந்திரத்தில் தேவரும் லாபம் ஏற அறிவுடன் ஜோதிடர்கள் கைகண்ட வித்தியாகும் தெரிவுடன் சித்திக்கும் ஞானத்தினாலேன்னு ஒரு பாடல். எனவே கலைஞர் பெருமகனார் அவருக்கு நல்ல பெற்றோர்கள், நல்ல குழந்தைகள், நல்ல வழிகாட்டிகள், நல் அறிவு, நல் தமிழ் வித்தை, தியாகமான உழைப்பு, தன்னலம் கருதாத உழைப்பு, தமிழ் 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 என்று தமிழருக்காக அவர் கண்ட ஒரே பலன் என்னன்னு கேட்டீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் வழக்கு. வழக்கில் ஜெயிக்கிறார். லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று திதிசூனிய ராசியாக இருப்பதனாலும் ராகுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறனாலையும் வழக்கில் அவர்னால ஜெயிக்க முடியல. ஆனால் அவர் மேலே அவதூறுகள் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ராகு லக்னத்தில் இருக்கிறதுனால அவதூறுகள் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு ஒரே ஒரு பதில் சொல்றேன், உள்ளங்கை ரேகை இல்லாத மனிதர்கள் உலகத்தில் உண்டா என்று தான் கேட்கிறேன். எவ்வளவோ உலகத்தில் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நாம் அவற்றையெல்லாம் பார்க்க தவறி விடுகிறோம். நிலாவை பார்க்க வேண்டுமென்றால் நிலாவில் கரையைத்தான் முதலில் பார்க்கிறோம். கலைஞர் பெருமகனார் அரசியல் எனும் கடல் குளித்து கரையை நீந்தியவர். அதற்கு காரணம் periyar என்கின்ற துடுப்பு, அண்ணா என்கின்ற படகு. கலைஞர் பெருமகனாருடைய வழியில், அண்ணா காட்டிய வழியில், periyar பாதையில் நடந்து நாம் நம்முடைய எண்ணம், சொல், செயலால் பிற உயிர்களுக்கு பாதுகாப்பாக அன்பாக வாழ்வோம். ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. இப்பொழுது விதிகளை பார்ப்போமா? லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி உச்சமானால் வாழ்வு புகழுடைய வாழ்வு. சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் புகழுடைய வாழ்வு.
நாலாம் இடத்தில் நற்கோள் இருந்து பலம் பெற்றால் இளமையில் நல்ல கல்வி. கல்வி இவருக்கு தடைபட்டிருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? இந்த கல் குருவும் புதனும் சஷ்டாஷ்டகமாக இருந்ததுனால தடைபட்டது. ஆனால் அறிவாற்றல் மிகுந்திருந்தது. ஐந்தாம் அதிபதி நல்ல இடத்தில் இருந்தால் அற்புதமான குழந்தைகள். மூன்றில் பாவர்கள் இருந்து உச்சமானால் அவங்க தைரியமாக இருப்பாங்க, எந்த வழக்காக இருந்தாலும் ஜா பார்த்துக்குவாங்க. ஆறாம் இடத்தில் பகைக்கோள் இருந்தால் எதிரிகள் அவரை வெல்ல முடியாது. ஏழில் கேது இருந்தால் மணவாழ்வில் குற்றம், அதை மூன்று திருமணங்கள். ஒன்பதாம் இடத்தில் புதன் இருந்தால் தமிழ் வித்தை பெருகும். லக்னாதிபதி பத்தில் கேந்திரம் உச்சம் பெற்றால் வாழ்வாங்கு வா புகழ். பத்தாம் அதிபதி பதினொன்னில் இருந்தாலும் மூன்றாம் அதிபதி பதினொன்னில் இருந்தாலும் உடன்பிறப்புகளால் அவர் ஏற்றம். இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், பத்தாம் அதிபதி பதினொன்னுக்கு சென்று பதினொன்னாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் இவர் நட்டு வைத்து விட்டு போன விதை யாராலையும் பட்டு போகாது. இவருக்கு பின்னாடி இவருடைய மகன், இவருடைய பேரன் அற்புதமாக அந்த இயக்கத்தை நடத்தி தொண்டு செய்வார்கள். துவளாமல் கட்சியை கொண்டு செல்வார்கள். இவர் உருவாக்கிய கட்சியில் பிளவு என்பதே இருக்காது. இவருக்கு பின் இவருக்கு பின் இவருக்கு பின் என்பது ஒரு சிஸ்டமேட்டிக்னு சொல்லுவாங்களே, வரைமுறையா இருக்கு. காரணம், லக்னாதிபதி பத்தில் சந்திரன் பத்தில் இவர் போட்டு வைத்து விட்டு வைத்து விட்டு போன சட்டங்களை யாராலும் மீற முடியாது. இவருடைய புகைப்படமும் இவருடைய பேச்சும் இவருடைய எழுத்தும் இருக்கிற வரையில், காற்று இருக்க வரையில், தமிழின் முதல் எழுத்தான ஆ இருக்கிற வரையில், சினிமா இருக்கிற வரையில், பராசக்தி இருக்கிற வரையில் கலைஞர் பெருமகனாரை யாராலும் வெல்ல இயலாது, அழிக்க இயலாது. அந்த இயக்கத்தின் மேல் ஒரு சிறு துரும்பு கூட விழாது. கழகம் வெல்லும், சூரியன் என்றுமே நம்மை காக்கும் என்று சொல்லி அற்புதமாக இந்த பதிவை கொடுப்பதற்கு காரணமாக இருந்த என்னுடைய தந்தையாரையும் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் என்னுடைய குருநாதர்களையும் வணங்கி இன்றைய ஜோதிட பதிவை ஆர் எம் எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாத திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்வே செய்கிறேன். ஆய்வாளர்கள் வளர்க, ஜோதிடம் சுடர்விடும் உண்மை என்று என்னுடைய இதயத்திலே ஜோதிட தீபம் ஏற்றி வைத்த வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களை இன்று நினைவு கூறுகிறேன். ஜோதிடம் சுடர்விடும் உண்மை, தேடுவோம், கண்டடைவோம். மூல நூல்களெல்லாம் அரிய அரிய பொக்கிசங்கள், அவற்றை குப்பை என்று சொல்கிற பேரறிவாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் வசவாளர்கள் வாழ்க என்பதுதானே கலைஞர் பெருமகனார் நமக்கு கொடுத்து விட்டு போன நிதி. கருணாநிதி அவர்கள் கொடுத்த நிதியே வசவாளர்கள் வாழ்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். கலைஞர் பெருமகனாருக்கே எல்லா புகழும் கிடைக்கட்டும். அந்த கல்வெட்டை எழுதி வைத்த உரியவர்களுக்கும் கல்வெட்டை வடித்த அந்த சிற்பியோட கரங்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறேன். பாமாலையால் நான் கலைஞர் பெருமகனாருக்கு ஜோதிட மாலை சூட்டியுள்ளேன் என்பதை காலம் கருத்தில் வைக்கும். தவறு இருந்தால் காலம் தள்ளும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைய ஞாயிறு தினத்தில் சூரிய ஒளி உங்கள் மீது படரட்டும், அடுத்த ஆண்டு படரட்டும், சூரிய ஒளி தமிழகம் எங்கும் ஒளி பரவட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.